ஆஹா ஆஹா ஆஹா, அடா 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 அடா, இதெல்லவோ சாப்பாடு. இதுக்கு பேரு தான் சாப்பாடு. பாத்தீங்களா ஐயா? ஆடு, கோழி, மீன், காடை, கௌதாரி, இதுல இருக்க பேர்பாச பூரா தனித்தனியா தனித்தனியா கலட்டி வறுக்க வேண்டியதை வறுத்து, பொறிக்க வேண்டியதை பொறிச்சு, தொக்கா வைக்க வேண்டியதை தொக்கு தொக்கா வச்சிருக்க பாருங்க எங்க அக்கா. அடா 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 அடா. இதை விட்டுவிட்டு அந்த வீட்லயும் போய் 3 நாளா சாப்பிட்டோமே, அதுக்கு பேர் சாப்பாடாயா? அதுக்கு பேர் சாப்பாடா? ஐயா, அங்க போய் அந்த சாப்பாடு திங்கிறதுக்கு போதும் இவனாச்சும் கட்டி எடுத்து குத்து கொலை பண்ணிட்டு ஜெயிலுக்கு போய் கறியை தட்டுக்கலாம். கறியை தட்டுக்கலாம், கறியை தட்டுக்கலாம். இனிமே இந்த வீட்டுக்கு கூப்பிட்டா சத்தியமா நான் வரமாட்டேன். இதுக்கு ஆத்தா கருமா மேல சத்தியம் சத்தியம் சத்தியம்.
இடத்துக்குடா இப்படி சும்மா வீர் வீர்னு கத்திட்டு
சும்மா இருக்கா? உனக்கு தெரியாது, இவர் கூட சேர்த்து நான் படுற கஷ்டம் எனக்கு தாங்க தெரியும். இப்படிப்பட்ட சாப்பாடை விட்டு விட்டு அந்த வீட்டுல போய் இவர் சாப்பிடலாமா?
உனக்கு தெரியுது என்னோட அருமை, தெரிய வேண்டியவங்களுக்கு தெரிய மாட்டேங்குதே.
பார்வதி, நான் சொல்
எப்படி வரமாட்டேன், வரமாட்டேன், சத்தியமா வரமாட்டேன், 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 வரமாட்டேன்.
நடிப்பு ரொம்ப ஜாஸ்தி ஆகுது, ஏறி வாய் மாதிரியே மிதிச்சு போடுவேன்.
என்னது ஆபீஸ் தானையா? இந்த உடனே கிளம்பிடுவான். ரெண்டு கையிலும் கப்பு கப்புன்னு அள்ளிப்பட்டு கிளம்பிட வேண்டியதான். ஏய்யா, இவ்வளவு சாப்பாடை வச்சா ஒரு மனுஷன் எப்படியா சாப்பிட முடியும்? அக்கா வர வர ரொம்ப லூசா இருக்குங்க.
சிவகாமி,
அங்கேயே இருங்க. இந்த 3 நாள்ல ஐயா ஒரு சுத்து பெருத்த மாதிரி தெரியுதே.
அதெல்லாம் ஒண்ணு இல்லம்மா, அதே விட்டு மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்க. இது பாரு பாரு.
அது சரி, இந்த 3 நாள்ல அங்க என்னென்ன கொட்டிக்கிட்டீங்கன்னு மறைக்காம சொல்லுங்க.
காலையில் 6 மணிக்கு சிக்கன் சூப்பு, 8 மணிக்கு வடக்கோழி குழம்பு பாயா.
அது எதுக்கு?
அது அந்த சூட இட்லி இடியாப்பத்துக்கெல்லாம் நல்லா இருக்குமே.
அப்ப மத்தியானத்துக்கு?
நடுவில் 11 மணிக்கு மறுபடியும் சூப் இருக்குதா. மத்தியானம் வந்து வான்கோழி பிரியாணி, அப்புறம் மட்டன் குழம்புனா சிக்கன் ஃப்ரை, சிக்கன் குழம்புனா மட்டன் ஃப்ரை. அப்புறம் அங்கே போய் எனக்கு ஒரு 3 நாள் சளி வேறு பிடிச்சிருச்சு. அதனால இந்த காடையில் பெப்பர் காடைன்னு சொல்லி அதை நல்லா வறுத்து அது ஒரு சைடில் போயிட்டு இருந்தது. அப்புறம் பிரெயின், குடல் கறி, போட்டி, தலைக்கறி அதெல்லாம் ஒரு சைடில். அப்புறம் அப்படி ஒரு நாள் ஆகிட்டேன்.
இப்படி பறக்கிறதுல பிளேனையும் மிதக்கிறதுல கப்பலையும் தவிர எல்லாத்தையும் அடிச்சு சாப்பிட்டுட்டு இருந்தா உடம்பு என்னத்துக்காகும்? டாக்டர் என்ன சொல்லிருக்காரு? வயசு ஆக ஆக வாயை கட்டணும்னு சொல்லிருக்காரா இல்லையா? பிபி, சுகர் இது எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு ஆட்டமா போடுறீங்க.
ஏய், நான் வேண்டாம்னு சொன்னேன். அதுக்கு அந்த குட்டச்சி கறி கடைக்காரி இல்ல, அவதான் வந்து மாமே சும்மா சாப்பிடுங்க மாமே, அதுக்கப்புறம் மாத்திரை போட்ட போதுங்க அப்படிங்கிறாள்.
இந்த பேச்செல்லாம் இங்க வேண்டாம். இன்னையில இருந்து 3 வேளையும் உப்பு இல்லாத சப்பாத்தியும் அருகம்புல் ஜூஸும் தான்.
வேண்டாடா.
இது மட்டும் இல்ல, வீட்டை சுத்தி காலையிலயும் சாயந்தரமும் 1 hour 1 hour ஓடணும்.
ஏய், இதெல்லாம் ரொம்ப ஜாஸ்தி தெரியுமா? இந்த அருகம்புல் ஜூஸ் பண்ண வச்சுக்கலாம், ஆனா அந்த வீட்டை சுத்தி ஓடுறதை நீ கட் பண்ணணும்.
முடியாது, ஓடித்தான் ஆகணும்.
பண்ணுமா?
நேனு தண்ணி சாப்பிடு, பாப்பா மாத்திரம் கொஞ்சோண்டு ஜின்னு சாப்பிடு.
அம்மாம்மா, எனக்கு கொஞ்சம் ஊத்த சொல்லுமா.
நீ பிராந்தி சாப்பிடுவியா?
ம்.
அட.